அனைத்து தன்னார்வலர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் கட்ட தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு நடக்கவிருந்த இரண்டாம் கட்ட தேர்வானது ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பதிலாக ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ தவிர்க்க முடியாத சில காரணங்களால் இந்த தேர்வானது தற்பொழுது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனவே தன்னார்வலர்கள் வந்து ஆறாம் தேதிக்கு ரெடியாகிக்கங்க. உங்களுக்கு வந்து ஐந்தாம் தேதி வரை உங்களுக்கு மெயிலு, அதுக்கடுத்து மெசேஜ் வர வாய்ப்பு இருக்குது. முதல் கட்ட தேர்வு எழுதிய அனைத்து தன்னார்வலர்களும் தங்களுடைய மெயிலை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இருக்குது. முதல் கட்ட தேர்வு வந்து முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேர் எழுதியுள்ளனர். ஸோ அதில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று is to ரெண்டு விகிதத்தில் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தேர்வு செய்யப்பட உள்ளனர். ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர்த்த வந்து இரண்டாம் கட்ட தேர்வுக்கு வந்து தயார் செய்ய உள்ளனர். ஸோ தேர்வு மையங்கள் மாவட்ட தலைநகரில் உள்ள பள்ளிகளில் அமைக்கப்பட்டுள்ளது, ஒரு சில இடங்கள் தவிர. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹைடெக் லேப்பில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் வந்து அமைச்சிருப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த உங்களுக்கு மெயில் மூலம் அனுப்பப்பட்டுள்ள தேர்வு மையத்தில் தான் நீங்கள் போய் என்ன பண்ணணும் அப்படின்னா தேர்வு எழுதணும். தேர்வுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக தேர்வு மையத்திற்கு வர வேண்டும். ஸோ உங்களுக்கு ஒன்பது மணிக்கு தேர்வு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் எட்டு மணிக்கே நீங்கள் அங்கே போயிடணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டெல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் சுயவிவர படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சான்றிதழ்களை எடுத்து வர வேண்டும். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுயவிவர படிவம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து I T K app மூலம் வந்து ஃபில் பண்ணோம். ஸோ அதை வச்சு தான் வந்து இப்போ வந்து செலெக்ஷனுக்கு வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துட்டுருக்கு. அப்போ நீங்கள் அதில் வந்து என்னென்ன படிச்சிருக்கிற மாதிரி நீங்கள் போட்டிருக்கிறீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து அதில் கொண்டு போகணும். நீங்கள் எம்எஸ்சி போட்டிருந்தீங்க அப்படின்னா எம்எஸ்சிக்குரிய சர்டிஃபிகேட்டு, பிஎஸ்சிக்குரிய சர்டிஃபிகேட்டு, டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு, இது போல் வந்து கணினி சம்மந்தமான ஏதாவது ஒன்று போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். உங்களுக்கு வரும் இமெயிலில் தேர்வு எழுதுவதற்கு உங்களுக்கு என தனியாக யூசர் நேம் பாஸ்வேர்டு வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனியாக யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. அதை குறித்து வைத்து கொள்ளவும். அதை வச்சு தான் நீங்கள் தேர்வு எழுத முடியும். இதை பயன்படுத்தி லாக்இன் செய்து தான் தேர்வு எழுத வேண்டும். அப்போ உங்களுக்கு புதுசாக யூசர் நேம் பாஸ்வேர்டு இந்த தேர்வுக்குன்னு ஒன்று கொடுக்க போகிறாங்க. அதை வச்சு தான் நீங்கள் எழுதணும். ஐடென்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷனுக்காக I T K I D card, Aadhaar card எடுத்து வரும். ஸோ உங்களுக்கு வந்து I T K I D card இருக்குது, ஆதார் கார்டும் இருக்குது. அது ரெண்டுமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க.